வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
KEAMLTEENE யூதாசேகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். நாம் அமைதியின் மறை தூதர்களாக வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
தாயகத்திலும் தமிழர் வாழும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வு பூர்வமான முறையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு.
2009 மே 18 கொல்லப்பட்ட அருட்தந்தை சரத்ஜீவன் அவர்களின் 15ஆம் ஆண்டு அஞ்சலி நிகழ்வு.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தடுப்பது மனித உரிமை மீறல். யாழ் மறை மாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு கண்டன அறிக்கை.
நெடுந்தீவில் குமுதினி படுகொலையின் 39ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு.
ஜெர்மன் தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகத்தால் எசன் மாநகரில் அன்னையர் தின சிறப்பு நிகழ்வு.
விரிவான செய்திகள். நாம் அமைதியின் மறைத்தூதர்களாக வாழ அழைக்கப்பட்டுள்ளோம் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள டுவிட்டர் குறுஞ்செய்தி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 16ஆம் தேதி வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், வேறுபாடுகளை கடந்து அனைவரையும் நம் சகோதரர் சகோதரிகளாக ஏற்று இயேசு தந்த அமைதி அனைவருக்கும் உரியது என்று நம்புவது நம்மை சிறந்த மறைத்தூதர்களாக வாழ தூண்டும் எனவும் அத்தேர்வு நமக்கு அமைதியை தரும் எனவும் மேலும் அச்செய்தியில் அவர் எடுத்துரைத்துள்ளார்.
2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி தமிழினம் எதிர்கொண்ட பேரழிவின் நினைவுகளை முன்னிறுத்தி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு தாயகத்திலும் தமிழர் வாழும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வுகளில் முள்ளிவாய்க்கால் புனித சின்னப்பர் ஆலயத்தில் அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் தலைமையில் இரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. நினைவேந்தல் நிகழ்வில் குருக்கள், துறவிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து உணர்வு பூர்வமாக இறந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள்.
முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் நடைபெற்ற யுத்தத்தின் இறுதி நாளாகிய மே 18ஆம் தேதி அன்று கொல்லப்பட்ட அருட்தந்தை சரத்ஜீவன் அவர்களின் 15வது வருட அஞ்சலி நிகழ்வு 18ஆம் தேதி இன்று சனிக்கிழமை உருத்திரபுரம் புனித பற்றிமா அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது.
உருத்திரபுரம் பங்குத்தந்தை அருட்தந்தை போல் அனட்கிளிட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்கள் தலைமை தாங்கி திருப்பலி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து அகவணக்கம், அஞ்சலி உரை, ஈகை சுடர் ஏற்றல் என்பவற்றுடன் அஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் குருக்கள், துறவிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நாளில் கொல்லப்பட்டு அங்கவீனர்களாக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களோடு ஆயிரக்கணக்கானவர்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருந்தனர். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களில் அருட்தந்தை பிரான்சிஸ் ஜோசப் அவர்களும் ஒருவராவார். இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்குள் போராளிகளின் சரணடைதலுக்கு உதவியாக இருந்த அருட்தந்தை அவர்கள் போராளிகளுடன் இணைத்து பேருந்து வண்டியில் கொண்டு செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் தமிழினம் எதிர்கொண்ட பேரழிவில் கொல்லப்பட்டவர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வுகளை தடுத்தல் மற்றும் கஞ்சி பரிமாறுபவர்களை கைது செய்தல் போன்றவை பொறுப்பு கூறல், நீதியை நிலைநாட்டல், நல்லிணக்கத்தை ஏற்படுத்தல் மற்றும் நிலைத்த சமாதானத்தை நிலைநாட்டுதல் போன்றவற்றிற்கான பாரிய பின்னடைவாகும் என சுட்டிக்காட்டி யாழ் மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசினால் 3 தசாப்தங்களுக்கு மேல் மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு போரின் ஒரு முக்கிய குறியீடுதான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி. இதை குடித்து சாவில் இருந்து தப்பியவர்கள் இன்னமும் நம் மத்தியில் வாழ்கிறார்கள் எனவும் அவர்களது துயர அனுபவம் வருங்கால சமுதாயத்திற்கு விளக்கி பகிரப்பட வேண்டியதொன்றெனவும் இவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதை தடுப்பது மிகவும் மோசமான மனித உரிமை மீறல் என்பதை சுட்டிக்காட்டி தற்போது பல்வேறு இடங்களில் இடம்பெற்று வரும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாற்ற நிகழ்வுகளை ஆட்சியாளர்கள் தடுக்க முயல்வது, குறிப்பாக கிழக்கில் சம்பூர் பகுதியில் நினைவேந்தலில் பங்கெடுத்தவர்களை இரவிரவாக கைது செய்து தடுத்து வைத்திருப்பது மிக மோசமான மனித உரிமை மீறல் எனவும், ஒரு பக்கத்தில் இப்படியான மீறல்களில் ஈடுபட்டு கொண்டு மறுபக்கத்தில் காணாமல் போனவர்கள் அலுவலகத்தின் செயற்பாடுகளையும் இனங்களுக்கான நல்லிணக்க செயற்பாடுகளையும் முடுக்கி விடுவது சர்வதேசத்தை திருப்திப்படுத்த அரங்கேற்றப்படும் அரசின் போலி நாடகங்களே அன்றி வேறில்லை எனவும் மேலும் அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
குமுதினி படுகொலையின் 39ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு நெடுந்தீவு இறங்குதுறை பிரதேசத்தில் கடந்த 15ஆம் தேதி புதன்கிழமை உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. 1985ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவான் நோக்கி 64 பயணிகளுடன் பயணித்த குமுதினி படகை இலங்கை கடற்படையினர் நடுக்கடலில் வழிமறித்து குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உட்பட 36 பேரை வெட்டி படுகொலை செய்ததை நினைவு கூர்ந்து இந்நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது.
நெடுந்தீவு இறங்குதுறை பிரதேசத்தில் உள்ள புனித சவேரியார் ஆலயத்தில் பங்குத்தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் தலைமையில் இரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு தொடர்ந்து நெடுந்தீவு இறங்குதுறையில் உள்ள நினைவாலய வளாகத்தில் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. நினைவேந்தல் குழுமத்தின் தலைவர் விஸ்வலிங்கம் ருத்ரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலியும் இடம்பெற்றது. அத்துடன் குமுதினி படுகொலையின் நினைவாக பசுந்தீவு ருத்ரன் அவர்கள் எழுதிய உப்புக்கடலை உரசிய நினைவுகள் எனும் மலர் வெளியிடும் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் மத தலைவர்கள், உயிரிழந்தவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்க மாதத்தினை முன்னிட்டு MANNAR மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட சுபமாலை பேரணி கடந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை விக்டர் சோசை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இப்பேரணி எழுத்தூர் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் ஆரம்பமாகி புனித செபஸ்டியார் பேராலயத்தை சென்றடைந்து அங்கு நடைபெற்ற நற்கருணை ஆராதனையுடன் நிறைவடைந்தது. இப்பவனியில் MANNAR மறை மாவட்ட பங்குகளைச் சேர்ந்த 300க்கும் அதிகமான இளையோர் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
ஜெர்மன் தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட அந்நியர் தின சிறப்பு நிகழ்வு கடந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எசன் மாநகரில் நடைபெற்றது. இவ்வருடம் ஜெர்மன் தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்டு வந்த அந்நியர் ஆண்டின் சிறப்பு நிகழ்வாக ஆன்மீக பணியக இயக்குனர் அருத்தந்தை நிரூபன் நிசாந்த் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குறுமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், MANNAR மறை மாவட்டத்தை சேர்ந்த அருட்தந்தை ஜெயபாலன் குரூஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், மெய்வழி தொலைக்காட்சி இயக்குனர் திரு சாம் பிரதீபன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் அந்நியர் கௌரவிப்பு, புலம்பெயர் வாழ்வில் அந்நியர்கள் ஆதரிக்கப்படுகிறார்களா அந்தரிக்க விடப்படுகிறார்களா எனும் தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் என்பவற்றுடன் வில்லுப்பாட்டு, நடனம், நாடகம் என்பனவும் இடம்பெற்றன.
நெதர்லாந்து தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகத்தினால் முன்னெடுக்கப்பட்ட பெனு அன்னை திருத்தலம் நோக்கிய தமிழர் திரு யாத்திரை கடந்த 11ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. அன்றைய தினம் காலை நற்கருணை விழா திருப்பலியும் திருப்பலி நிறைவில் நீரூற்றை நோக்கிய மெழுகுவர்த்தி பவனியும் இடம்பெற்றது. தொடர்ந்து மாலை யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் திருவிழா திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இத்திருப்பலியில் புலம்பெயர் தேசங்களில் வாழும் தமிழ் மக்கள் பலரும் கலந்து அன்னையின் ஆசீரை பெற்றுக்கொண்டனர்.
இலங்கை பாடசாலைகள் உதைப்பந்தாட்ட சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் தேசிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட 10 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான உதைப்பந்தாட்ட போட்டி கடந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு ரேஸ்கோர்ஸ் விளையாட்டுத் திடலில் நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பெற்றிய யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரி அணி முதலாம் இடத்தை பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
மே மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தூய ஆவியார் பெருவிழா, திரு அவையின் பிறப்பு நாள், பெந்தகோஸ்தே பெருவிழா. மே மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை தூய கன்னிமரியா திரு அவையின் அன்னை மற்றும் மறைப்பணியாளரான சியன்னா நகர் புனித பெர்னார்தீன் நினைவு நாள். மே மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புனிதர்களும் மறை சாட்சியர்களும் மறைபணியாளர்களுமான கிறிஸ்டோபர் மெகலன் தோழர்கள் நினைவு நாள். மே மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை துறவியான காசியா நகர் புனித ரீதா நினைவு நாள். மே மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை மறைபணியாளரும் மறை வல்லுநருமாகிய வணக்கத்துக்குரிய புனித பீடு மற்றும் திருத்தந்தை புனித ஏழாம் கிரகோரி, மேலும் கன்னியான பாசி நகர் புனித மகதலா மரியா நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ் மாகாண அமலமரி தியாகிகள் சபை டி மெசனட் இறையியல் கழகத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட வருடாந்த இறையியல் கருத்தமர்வு கடந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொழும்புத்துறை வசந்தகம் டி மெசனட் இறையியலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஓரின ஜோடிகளுக்கான ஆசீர்வாதம் எனும் பிரகடனத்தை கருப்பொருளாக கொண்டு புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி உருவாக்குனர் அருட்தந்தை ரவிராஜ் அவர்கள் சிறப்புரையாற்றினார். அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், குருத்துவ கல்லூரியின் இறையியல் மாணவர்கள், புனித வளனார் சிறிய குறுமட மாணவர்கள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
விசுவமடு புனித ராயபுர ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மரியாயின் சேனை பிரசீடிய அங்குரார்ப்பண நிகழ்வு கடந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை நிக்சன் கோலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து விசுவமடு வியாகுல அன்னை பிரசீடியம் என்னும் பெயரில் புதிய மரியாயின் சேனை பிரசீடியமும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. திருப்பலியை முல்லைத்தீவு மறைக்கோட்ட மரியாயின் சேனை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ஜூட் அமலதாஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் முல்லைத்தீவு மறைக்கோட்ட மரியாயின் சேனை கியூரியா தலைவர் மற்றும் செயலாளர் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர்.
குருநகர் புனித யாகப்பர் ஆலய முதியோர் சங்க அங்கத்தவர்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வு கடந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பருத்தித்துறையில் நடைபெற்றது.
பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஏற்பாட்டில் முதியோர் தும்பளை புனித லூர்து அன்னை ஆலயத்தை தரிசித்து பருத்தித்துறை பங்கு முதியோர்களுடன் இணைந்து அங்கு நடைபெற்ற வழிபாடுகள், கலை நிகழ்வுகள், மகிழ்வூட்டல் விளையாட்டுகள், கருத்துரைகள் என்பவற்றில் பங்கு பற்றினார்கள். இந்நிகழ்வில் 60க்கும் அதிகமான முதியோர் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
குமுளமுனை பங்கு மறைக்கல்வி மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட இல்ல விளையாட்டுப் போட்டி கடந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குமுளமுனை சென்ட் ஆண்டனிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை நிதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நிகழ்வை சிறப்பித்தார். பங்கில் பணியாற்றி மறைந்த முன்னை நாள் பங்கு தந்தையர்களை கௌரவிக்கும் முகமாக இல்லங்களுக்கு கொன்சால்வே, பீட்டர் மற்றும் ஜேம்ஸ் பத்திநாதர் என பெயர் சூட்டப்பட்டு போட்டிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
தீவக மறைக்கோட்ட பொது நிலையினர் கழக மாதாந்த ஒன்று கூடல் கடந்த 11ஆம் தேதி சனிக்கிழமை ஊர்காவற்துறை புனித மரியன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. கழக இயக்குனர் அருட்தந்தை ஜெயரஞ்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கழக தலைவர் செல்வன் லக்ஷ்மன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புதிய நிர்வாக தெரிவும் பொதுநிலையினர் கழக யாப்பு விளக்கோரையும் இடம்பெற்றன. யாழ்மறை மாவட்ட பொதுநிலையினர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் மற்றும் செயலாளர் திரு ALEX AMALARATNAM ஆகியோர் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
குருநகர் பங்கு பீடு பணியாளர்களால் முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலா நிகழ்வு கடந்த 13ஆம் 14ஆம் தேதிகளில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பீடு பணியாளர்கள் திருகோணமலை, அனுராதபுரம் ஆகிய பிரதேசங்களை தரிசித்து அங்குள்ள பிரசித்தி பெற்ற இடங்களை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் 26 வரையான பீட பணியாளர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
மறைநதி CATHOLIC ஊடக மைய பணியாளர்களினால் முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ பயணம் கடந்த 11ஆம், 12ஆம், 13ஆம் திகதிகளில் நடைபெற்றது. ஊடக மைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பணியாளர்கள் திருகோணமலை மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்டு அங்கு வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பார்வையிட்டனர். இதன்போது திருகோணமலை மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை கிறிஸ்டியன் நோயல் இம்மானுவேல் அவர்களை சந்தித்து ஆசீர் பெற்றுக்கொண்டனர்.
யாழ்மறை மாவட்ட பொதுநிலையினர் கழக கூட்டம் கடந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை யாழ் மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. கழக இயக்குனர் அருத்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கழக உபத்தலைவர் திரு லக்ஷ்மன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் வருகின்ற 24ஆம் தேதி நடைபெறவுள்ள வருடாந்த பொதுநிலையினர் மாநாடு தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. தீவக மறைக்கோட்ட பொதுநிலையினர் கழக இயக்குனர் அருட்தந்தை ஜெயரஞ்சன் அவர்கள் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தார்.
இறையளித்தலை ஊக்குவிக்கும் நோக்கில் குருநகர் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு கடந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது.
பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து மாணவர்களுக்கான கருத்தமர்வும் இடம்பெற்றது. யாழ் புனித மடுத்தீனார் சிறிய குறுமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்கள் வளவாளராக கலந்து கருத்துரைகள், மகிழ்வூட்டல் செயற்பாடுகள், கலை நிகழ்வுகள் என்பவற்றினூடாக மாணவர்களை வழிப்படுத்தினார். இக்கருத்தமர்வில் 130 வரையான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
தர்மபுரம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட முதியோருக்கான ஒன்று கூடல் நிகழ்வு கடந்த 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தர்மபுரம் புனித சவேரியார் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருத்தந்தை நிக்சன் கோலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புதுக்குடியிருப்பு ரோகா வித்தியாலய அதிபர் அருத்தந்தை ரொபின்சன் ஜோசப், கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருத்தந்தை JUSTIN மற்றும் பங்கில் பணியாற்றும் மரியாயின் ஊழியர் சபை அருட்சகோதரிகள் வளவாளர்களாக கலந்து கருத்துரைகள், விளையாட்டுகள், கலை நிகழ்வுகள் ஊடாக முதியோரை வழிப்படுத்தியதுடன் முதியோருக்கான பரிசளிப்பும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் 75 வரையான முதியோர் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
பருத்தித்துறை பங்கில் பிள்ளைகளுக்கான உறுதி பூசுதல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை பெனட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 17ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் பருத்தித்துறை புனித தோமையார் ஆலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் 140 மாணவர்கள் உறுதிப்பூசல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டார்கள்.
செம்பியன் பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலய பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருத்தந்தை டியோக் வின்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 11ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் 6 மாணவர்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
உருத்திரபுரம் புனித பற்றிமா அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை போல் அனக்லிட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 13ஆம் திகதி திங்கட்கிழமை நடைபெற்றது. 4ஆம் திகதி சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 12ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் ஆயர் அவர்களுக்கான கௌரவிப்பு இடம்பெற்றதுடன் அன்றைய தினம் மாலை புனித பற்றிமா இளையோர் ஒன்றியத்தினரின் தயாரிப்பில் உருவான எங்கள் பற்றிமா காணொலி பாடல் இருவட்டு வெளியீட்டு நிகழ்வும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ரமேஷ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து இருவட்டினை வெளியிட்டு வைத்து முதற் பிரதியை பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள், அயல் ஆலய மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இரணைப்பாலை புனித பற்றிமா அன்னை ஆலயம் கட்டப்பட்டதன் 50ஆம் ஆண்டு நிறைவுடன் இணைந்த ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை டெனிசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 16ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது.
திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருவிழா திருப்பலி நிறைவில் ஆயருக்கான கௌரவிப்பு இடம்பெற்றதுடன் புதிய ஆலயத்திற்கான அடிக்கல்லும் ஆயர் அவர்களால் நாட்டி வைக்கப்பட்டது.
செம்பியன்பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலய வருடாந்த திருவிழா வருகின்ற 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி அங்கு நடைபெற்று வருகின்றன. பங்கு தந்தை அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்று வரும் இந்நிகழ்வில் திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுக்கவுள்ளார்.
அப்போஸ்தலிக்க கார்மேல் கன்னியர் சபை அருட்சகோதரி கெலன் திரேசா அவர்கள் கடந்த 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். இவர் 1968ஆம் ஆண்டு தனது முதலாவது துறவற வார்த்தை பாட்டை நிறைவேற்றி 56 ஆண்டுகள் துறவற வாழ்வில் நிலைத்திருந்து பல இடங்களிலும் பணியாற்றியுள்ளார். இவரின் பணி வாழ்விற்காக நன்றி கூறி அன்னாரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாம் அமைதியின் மறை தூதர்களாக வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
தாயகத்திலும் தமிழர் வாழும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வு பூர்வமான முறையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு.
2009 மே 18 கொல்லப்பட்ட அருட்தந்தை சரத்ஜீவன் அவர்களின் 15ஆம் ஆண்டு அஞ்சலி நிகழ்வு.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தடுப்பது மனித உரிமை மீறல். யாழ் மறை மாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு கண்டன அறிக்கை.
நெடுந்தீவில் குமுதினி படுகொலையின் 39ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு.
ஜெர்மன் தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகத்தால் எசன் மாநகரில் அன்னையர் தின சிறப்பு நிகழ்வு.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
KEAMLTEENE யூதாசேகர்.